வணக்கம். Rakshaya energy Vastu and remedies சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம் சேனலில் ஏற்கனவே எனர்ஜி வாஸ்து என்றால் என்ன, எனர்ஜி வாஸ்து குறைகள் இருந்தால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன, உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்று நாம் பதிவுகளை பதிவிட்டிருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து முடித்த பின்பு அதை நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் எனர்ஜி வாஸ்து குறித்தான முழு விவரங்களை, விழிப்புணர்வை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே வகையில் இன்று எனர்ஜி வாஸ்து குறைகள் நம் வீட்டிலோ, நம் கடையிலோ, நம் நிறுவனத்திலோ அல்லது தொழிற்சாலையிலோ நமது இடத்திலோ ஏற்பட எது போன்ற காரணங்கள் இருக்கின்றது என்பதை இந்த வீடியோவின் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக வீட்டிலே எனர்ஜி வாஸ்து குறைகள் ஏற்படுகிறது, அதனால் பாதிப்புகள் நமக்கு நிறைய வந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற சூழ்நிலையிலே வாஸ்து நிபுணர், முக்கியமாக எனர்ஜி வாஸ்து நிபுணரை அழைத்து நீங்கள் பரிசீலனை செய்தீர்கள் ஆனால் நமது இடத்திலோ அல்லது நமது கட்டிடத்திலோ வீட்டிலோ கடையிலோ நிறுவனத்திலோ தொழிற்சாலையிலோ வாஸ்து குறைகள் அல்லது எனர்ஜி வாஸ்து குறைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அதற்கான காரணங்களை ஆராயும் பொழுது அவற்றை மூன்று விதமாக நாங்கள் பிரிக்கிறோம். எனர்ஜி வாஸ்து குறைகள் எதனால் ஏற்பட்டது என்பதை மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம். அதில் முதல் பிரிவு, நமது இடத்திலே வாஸ்து குறைகள் இருந்தால் அதன் மூலமாகவும் எனர்ஜி வாஸ்து பாதிக்கும். இரண்டாவதாக, அந்த இடத்தினுடைய அல்லது வீட்டினுடைய அல்லது நிறுவனத்தினுடைய உரிமையாளருடைய அன்றைய காலகட்டத்தில் ஜாதகம் தோஷங்கள் நிறைந்திருந்து ஜாதகத்திலே அதிகப்படியான பாதிப்புகள் இருந்தால் அதன் மூலமாகவும் அந்த இடத்திலே எனர்ஜி வாஸ்து குறை ஏற்படுகிறது. மூன்றாவதாக அதர் ரீசன்ஸ் என்று நாம் பார்க்கிறோம். இந்த அதர் ரீசன்ஸ், மற்ற காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதிலே கந்திஷ்டி, போட்டி, பொறாமை, செய்வினை கோளாறு, செய்வினை தோஷங்கள், செய்வினை மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகள், இந்த விஷயங்கள் எல்லாம் மற்ற காரணங்களில் வருகிறது. இவ்வாறாக மூன்று காரணங்கள் மூலமாக ஒரு இடத்திலோ அல்லது ஒரு வீட்டிலோ எனர்ஜி வாஸ்து குறைகள் ஏற்படுகிறது. அதிலே முதல் பாகத்தில் எந்த அளவுக்கு, இரண்டாவது பாகத்தில் எந்த அளவுக்கு, மூன்றாவது பாகத்தில் எந்த அளவுக்கு என்று ஆராய்ந்து அவை ஒவ்வொன்றுக்குமான ஒரு சில பரிகாரங்களை நாம் செய்து கொள்ளும் பொழுது எனர்ஜி வாஸ்து குறைகள் மைனஸாக இருந்தாலும் அவற்றை நாம் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அவற்றை பிளஸ்ஸாக ஆக்கி குறைந்தபட்சம் பிளஸ் அறுபது மற்றும் அதற்கு மேலாக இருந்தால் மட்டுமே அந்த இடத்திலோ அல்லது வீட்டிலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ சிறந்ததொரு ஹெல்த்தியான, வெல்த்தியான, சக்சஸ்ஃபுல்லான அபண்டன்ஸுகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும் என்பதை இந்த வீடியோவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வீட்டிலே எவ்வாறான சூழ்நிலைகள் இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து அதிலே எனர்ஜி வாஸ்து குறைகள் இருந்தால் அதற்கான பரிகாரங்களை, அதற்கான மாற்றங்களை செய்து உங்களுடைய வீட்டிலே எப்பொழுதும் பிளஸ் அறுபது மற்றும் அதற்கு மேலான எனர்ஜி நிறைந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு சிறந்ததொரு ஹெல்த்தியானதொரு வெல்த்தியானதொரு சக்சஸ்ஃபுல்லானதொரு ஆரோக்கியமானதொரு வாழ்க்கை வாழுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். ஆத்ம நமஸ்தே.